இன்னைக்கு தாம்பத்தியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமான விஷயமாக கடந்து போற மாதிரி ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு நீண்ட நேர தாம்பத்தியம் அப்படிங்கிறது இல்லாமே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 87% ஆண்கள் ஆண்மையை நிரூபிக்கிற விஷயத்துல ஃபெயிலியர் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது இன்டர்நேஷனல் சர்வேங்க. 40% திருமணமான பெண்கள் வாழ்க்கையில ஒரு முறை கூட முழுமையான திருப்தியான உச்ச நிலையை அடைஞ்சதே இல்லை அப்படிங்கிறது சர்வேங்க. அதே போல பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகிறதுக்காக தயாராகக்கூடிய ஒரு பையன் இன்னைக்கு வந்து திருமணத்துக்கே பயப்படுறான். சின்ன வயசுல பண்ண தப்பு, அந்த கெட்ட பழக்கங்களின் காரணமாக அவர் திருமணத்துக்கே எனக்கு வேண்டாம், இப்போதைக்கு தள்ளி போடலாங்கிற மாதிரி பயம் வந்துருது. என்னுடைய வரக்கூடிய மனைவிக்கு உண்மையிலே எது தேவை, ரொம்ப அவசியமான தேவையான தாம்பத்திய விஷயத்துல நான் எவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தை யோசிக்கிறதே கிடையாதுங்க. சுகர் வந்தா நரம்பு பாதிக்கப்பட்டுரும், உள்ளத்துல ஆசை இருக்கும், ஆனா உடம்பு ஒத்துழைக்காது. இவர் என்ன பண்றாரு, இனிமே நம்ம தாம்பத்திய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, தேவைப்படுது. அப்ப நரம்புகளை பலப்படுத்தணும்னு சொன்னா உடம்போட எல்லா உறுப்புகளும் பலமாக இருக்கிறதுக்கான முக்கியமான ஒரு உந்து சக்தியாக இருக்கும். அந்த உந்து சக்தி நல்ல தாம்பத்தியத்தையும் கொடுக்குங்க. ரெண்டாவது தடவை மூணாவது தடவை ஈஸியா நம்மளால தாம்பத்தியம் சந்தோஷமா இருக்க முடியும். நம்ம சாதாரணமாக 2020 ஆகஸ்ட் மாதம் ஆரம்பிச்ச இந்த கம்பெனி இன்னைக்கு உலகத்துல 11 நாடுகள்ல வாங்கி சாப்பிட்டவங்களே வாங்கி வியாபாரம் பண்றாங்க. அந்த அளவுக்கு பெரிய சக்சஸ் கொடுத்துருக்கு. 60,000க்கு மேற்பட்ட சந்தோஷமான குடும்ப நபர்கள் நம்ம ப்ராடக்ட் மூலியமா சந்தோஷம் அடைஞ்சிருக்கிறாங்க. இது மருந்தும் கிடையாது, உணவு தான். அதனால நீங்க ஒரு 5 மாசம் ஒரு 3 மண்டலம் மட்டும் எடுத்தா போதும், முழு திருப்தியான ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான தாம்பத்திய வாழ்க்கை மட்டும் இல்ல, இன்னைக்கு ஏற்படக்கூடிய எல்லா உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஒரு நல்ல தீர்வு இருக்கும். நம்ம ப்ராடக்ட் சாதாரண நரம்புகள் பலமாகிறதுனால இந்த எல்லா நோய்களுக்கும் நல்ல நிவாரணம் கிடைக்குது. அது போக அதை நீங்களும் வாங்கி நீங்களும் பிரயோஜனம் அடைங்க. உங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் உங்க நண்பர்களுக்கும் அதை பரிந்துரை செய்யுங்க. நான் ஆரம்பத்திலே சொல்றேன், இது வெறும் இந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா வித உடல் சம்பந்தப்பட்ட நோய் உள்ளவங்களுக்கும் நம்ம ப்ராடக்ட் எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து ஒரு மருந்து அல்ல, உணவு. மேலும் நல்ல ஆரோக்கியத்தை, நல்ல சமுதாயத்தை, நல்ல சந்ததிகளை உருவாக்கக்கூடிய உள்ள தரமான ஒரு உணவு தான். கண்டிப்பாக சாப்பிட்டு பிரயோஜனம் அடைங்க. நன்றி.